கோவையில் 15வது குழந்தைகளுக்கான தடகள போட்டி யுனிவர்சல் ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் 2024 சார்பாக நடைபெற்றது. கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள TKS பள்ளி விளையாட்டு மைதானத்தில் 15வது குழந்தைகளுக்கான தடகள போட்டி யுனிவர்சல் ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் 2024 சார்பாக நடத்தப்பட்டது. குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டியை சிறப்பு விருந்தினராக நிர்வாக இயக்குநர் லோட்டஸ் ஃபவுண்டேஷன் சந்தோஷி ராஜேஷ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். குழந்தைகளுக்கான 100 மீட்டர் நீளம் தாண்டுதல், பந்தெறிதல் போட்டியில் பங்கேற்றனர். மேலும் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட TKS matric higher secondary பள்ளியின் தலைமை ஆசிரியர் எஸ் சுஜாதா, TRA மேல்நிலைப் பள்ளி பானுமதி, கௌமார மாதாலயம் மேலாளர் என் ராமானந்தன், பீமா தங்கக்கிளை பொறுப்பாளர் சதீஷ்குமார், பீமா கோல்ட் மார்க்கெட்டிங் நிர்வாகி பாலபிரசாத் ஆகியோர் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு விருதுகள் பெற்றவர்கள் முதல்வர் ரூபி மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப்பள்ளி எஸ் கற்பகா ஜோதி, தலைமை ஆசிரியர் ஸ்ரீ கோபா நாயுடு பள்ளி கே வித்யா ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. போட்டியில் அதிக பதக்கங்களை வென்ற கோபால் நாயுடு பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற 1500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. போட்டிக்கான ஏற்பாடுகளை தலைவர் பாரா த்ரோபால் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இயக்குனர் universal school of sports doctor V Albert Premkumar, இயற்பியல் இயக்குனர் TKS matric பள்ளி தினேஷ்குமார், உடற்கல்வி ஆசிரியர் CMS பள்ளி ஏ ஆறுமுகம் ஆகியோர் செய்திருந்தனர்.